Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு 3 முட்டையை நல்லா அடிச்சுக்கிடலாம். முட்டையை நல்லா இந்த அளவுக்கு அடிச்சுக்கிடணும். இப்போ ஜீனி 250 கிராம் மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். பொடிச்ச ஜீனியை போட்டு நல்லா அடிச்சாச்சு. வெண்ணெய் ரூம் டெம்பரேச்சரில் 150 கிராம், இதையும் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். வெண்ணெய் போட்டு நல்லா அடிச்சாச்சு. மைதா மாவு 180 கிராம் சலிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிக்கலாம். பேக்கிங் பவுடர் 1/2 டீஸ்பூன், ஆப்பச்சோடா 1/4 டீஸ்பூன். இதை சலிச்சு போட்டுக்கலாம். கலந்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் 1/4 டீஸ்பூன், டூட்டி ஃப்ரூட்டி, கேக் சீட்ஸ் இது கடைகளில் கிடைக்கும். முந்திரி பருப்பை பொடியாக வெட்டி நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிடலாம். கேக் செய்கிறதுக்கு மணலை அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் சூடு பண்ணிக்கலாம். கேக் செய்கிற பாத்திரத்தில் ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கிறேன். அதில் நம்ம கலக்கின மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றி இந்த மாதிரி டேப் பண்ணிக்கிடணும். மணல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கேக் செய்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த தட்டை வந்து இது வந்து உள்ளே இருக்கிற மாதிரி போடணும். இது அடிப்பாகத்தில் போடணும். இப்படி போடணும். மாவை நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணிக்கிடணும். பண்ணிட்டு உள்ள தூக்கி வச்சிடலாம். மீதி மாவை குட்டி கிண்ணத்தில் நெய் தடவி ஊற்றி வச்சிருக்கிறேன். இதையும் உள்ளே வச்சுக்கலாம். மூடிடலாம். ஒரு 20 to 30 நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கேக் வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
ஒட்டலை, கேக் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் ரெடி. அனைவருக்கும் Kala's Food hub, Kala's shorts சார்பாக கிறிஸ்மஸ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.